கரெக்டாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஆர்ஆர் ரோடு 132 கிலோமீட்டருக்கு இந்த ரோடு போட்டுருக்காங்க. இந்த இடத்துல இருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் நம்மளுடைய தென்றல் நகர் இருக்குது. அந்த சைட் நம்ம போக போகிறோம். இது வந்து சிங்கப்பெருமாள் கோயில் டு காட்டுப்பள்ளி வரைக்கும் ஒரு 132 கிலோமீட்டருக்கு சிபிஆர்ஆர் ரோடுன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் கூகுளில் போட்டு கூட செக் பண்ணிக்கலாம். இந்த ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஒரு அட்டகாசமான சைட் நம்ம சைட்டு. வாங்க அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டே போவோம். சைட்டை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஒரு 500 மீட்டரில் railway station, CPRR road, main road, Ponneri to Minjur main road just வந்து ஒரு 1 கிலோமீட்டரில் டச் ஆயிரும். வாங்க அப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறையா வளர்ச்சி உள்ள தென்றல் நகரை நம்ம பார்ப்போம். மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன். ஒரு நாளைக்கு 47 ட்ரெயின் இருக்குது மக்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி வரைக்கும் லோக்கல் ட்ரெயின் இருக்குது. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படி மூவ் பண்ணி நம்ம சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 600-700 மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு போகிற ரோடு நல்ல ப்ராடான பெரிய ரோடுகள் தான். அதே சமயம் உங்களுக்கு ரெண்டு பக்கங்களும் கடைகள் நிறைய நிறைய கடைகள் இருக்கும். மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் கூட இருக்குது இந்த ஏரியாவில். மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்குது, ஹார்ட்வேர்ஸ், ப்ளம்பிங் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, தனியார் ஸ்கூல்ஸும் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலும் இருக்குது. வீடுகள்லாம் நல்லா பிரம்மாண்டமாக பெரிய வீடுகள் தான் இருக்குது. வேகமாக வளர்ந்து வர ஏரியாவில் மீஞ்சூர் அனுப்பம்பட்டு மிக முக்கியமான ஏரியாங்க. உங்களுக்கு ரயிலுக்கு ரொம்ப வந்து ஏற்றமான ஏரியா. ரயில் வசதியில் நீங்கள் போயிட்டு வரக்கூடியவங்களுக்கு ஒரு மிக மிக ஏற்றமான ஏரியாங்க. அப்படி வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்ப்போம். சைட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் மக்களே. ஹாய் வியூவர்ஸ், நம்ம கரெக்டாக சைட்டுக்கு வந்துட்டோம். சைட்டை பொறுத்த வரைக்கும் அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 400 மீட்டரில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. வர்ற வழிகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விவோ ஆஃபீஸ் பார்த்துருப்பீங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்துருப்பீங்க. அடிப்படை தேவைக்கான எல்லா விஷயங்களும் அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வர்ற வழிகள் எல்லாம் இருக்குது. அதே சமயம் கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 300-400 மீட்டரில் நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். அது உங்கள் வீடியோலேயே காமிச்சிட்டேன். அதே சமயம் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. சொன்ன மாதிரி வீடுகளுக்கு மத்தியில் தான் மக்களே. இதில் வந்து ஏற்றக்குறைவு ஏறத்தாழ எதுவுமே இருக்காது. அப்படியே லைவ் வீடியோ தான் இது. இந்த வீட்டுக்கு அப்படியே பேக் சைடில் நம்ம சைட்டு. சைட்டோட பெரிய சிறப்பு என்னென்னா 30 அடி ரோட்டில் north facing, east facing, west facing எல்லா சைஸ்லேயும் பிளாட்ஸ் இருக்குது. பிளாட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 20க்கு 40ங்கிற சைஸில் அழகாக நம்ம கட்டுற மாதிரி வீடு கட்டுற மாதிரி சைஸ் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் இந்த ரோடு உங்களுக்கு பஸ் ரோடு, சேராட்டா வசதியும் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் 5 ட்ரெயின் இருக்குது மக்களே. ஒரு நாளைக்கு 45 ட்ரெயின் இருக்குது.
நம்ம பாரிஸ்லேருந்து நம்ம கும்மிடிப்பூண்டி வரைக்கும் லோக்கல் ட்ரெயின் ஒரு நாளைக்கு 45 ட்ரெயின் இருக்கனால, உங்களுக்கு இந்த ட்ரெயின் வசதி இருக்கனால நீங்கள் அவுட்டர் வெளியே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு பெரிய சிறப்பு என்னென்னா, இந்த சைட்டு வந்து நம்மளுக்கு ஒரு 17 பிளாட் மட்டும்தான் நம்ம கைக்கு கிடச்சிருக்குது. அதனால தான் இந்த ரேட்டுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இனிமேல் நாங்கள் வந்து ஒரு புது லேஅவுட் எடுத்து நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நினச்சாலும் சதுரடி 1200 1300 தர முடியாது. இது ஒரு 17 பிளாட்டுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டுங்க. 850 ரூபா இதோட விலை. நம்ம சேனலுக்காக பேசி நாங்கள் ஸ்லைடிங் நெகோசியபிள் பண்ணி 800 ரூபாய்க்கு பண்ணி தரோம். உடனே வீடு கட்டுற மாதிரி இந்த சைட் இருக்கும். வாங்க நம்ம சைட்டை பார்ப்போம். இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 30 ஃபீட் ரோடு. இந்த ரோடு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 30 ஃபீட் ரோடு. 20க்கு 40ங்கிற சைஸில் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கட்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இன்னொரு விஷயம், இங்கே வந்து நீங்கள் ஈபி இருக்குதான்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். ஈபியே இருக்குது பாருங்கள், ஈபி லைனும் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடனே வீடு கட்டுறதுக்கு 100% செட் ஆகும். அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேனல் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டாவும் ஃப்ரீ. அதே சமயம் ஒரு 50 ரூபா ரேட்டும் குறைச்சி நம்ம பண்ணி தரோம். 850 ரூபா நிறுவனத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து 800 ரூபாய்க்கும் பண்ணி தரோம், வித் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயும் பண்ணி தரோம். நம்ம சைட்டை பார்க்க ஆசைப்படுறவங்க இல்லை விருப்பம் உள்ளவங்க மேற்கொண்டு ஏதாச்சும் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம திரையில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு வந்து பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால், இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்கள் ஃபேமிலியோடு வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் நம்ம நிறுவனத்திலேருந்தே கார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவாங்க. நானும் நேரில் வருவேன், உங்களுக்கு சைட்டை காட்டுறேன், வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சில நேரங்கள் மட்டும்தான் அரிய வாய்ப்பு அமையும். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் சொல்லட்டுங்களா? சிபிஆர்ஆர் ரோடு ரெடி ஆயிடுச்சு மக்களே. 132 கிலோமீட்டருக்கு போட்டுட்டு இருக்காங்க. வர்ற வழியில் நான் வீடியோலேயே உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த ரோடு வந்து சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து அதே சமயம் காட்டுப்பள்ளி வரைக்கும் இந்த ரோடு ரெடி ஆகிட்டு இருக்குது. மீஞ்சூர்லாம் வந்து இப்போ சிஎம்டியில் கொண்டு வந்துட்டாங்க. அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. உங்களுடைய நேரங்களை, பொன்னான நேரங்களில் இந்த மாதிரி நல்ல நல்ல சொத்து வாங்குறதுல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல நேரங்களை கழியுங்க. ஆடம்பர செலவுலேருந்து நீங்கள் கொஞ்சம் விடுபட்டுருங்க. உங்களுடைய சின்ன முதலீடு பெரிய வரலாற்றுக்கான, உங்களுடைய சமுதாயத்துக்கான, உங்கள் பிள்ளைகளுக்கான ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு படிக்கட்டாக இருக்கும். CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மேற்கொண்டு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.